உலகவாழ் ஜோதிட நேயர் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றே செய்வோம், நலமாய் வாழ்வோம் என வாழ்த்தி வரவேற்கும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW. மாதா மாதம் நாம் தொடர்ச்சியாக ராசி பலாபலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாதமும் உங்களுக்கான பலன்கள் காத்திருக்கின்றன. நிச்சயமாக எங்களுடைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி தெரிவிங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும். எங்களுடைய இந்த ஜோதிட தகவல்கள் மற்றவர்களை போய் சேரும் வகையில் நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் எங்களுடைய ஜோதிடத்துறைக்கு ஆற்றுகின்ற மாபெரும் புனித பணியில் நீங்களும் ஒரு பங்காளராக இருப்பீர்கள், திகழ்வீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு யோக தசாபுத்தி அமைப்புகள், நன்மையை கொடுக்கின்ற தசாபுத்திகள் 5ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியாக இருக்கலாம் அல்லது 9ஆம் அதிபதியின் தசாபுத்தியாக இருக்கலாம். இவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்குமாயின் நான் வழங்குகின்ற சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை போர் நிச்சயமாக சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு அஷ்டமாதிபதியின் தசாபுத்தியாகவோ அல்லது 6ஆம் அதிபதியின் தசாபுத்தியாகவோ மாரக அசுப தசாபுத்தியாக நடைபெற்று கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற பலாபலன்கள் உங்களை போய் சேருவதில் சற்று தாமதங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் அல்லது அவை நடைபெறாமலும் இருக்கலாம். அவ்வாறானவர்கள் முடிந்தவரை நவக்கிரக பரிகாரங்கள், பூஜைகள், தான தர்மங்கள் செய்வதில் ஈடுபட வேண்டும் என்பது பொதுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தாக இருக்கிறது. பொதுவாக ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு பலன்களை பார்க்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு சுய ஜாதகம் இருக்கிறது. அந்த சுய ஜாதகத்திலே கிரகங்களுடைய வலிமைகளை பார்க்க வேண்டும். கிரகங்கள் எவ்வாறு எங்கே இருக்கிறார்கள், எந்த இடத்திலே வலிமை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் யாரோடு இணைந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். திக்பலம், திருக்பலம், நயனபலம், அயனபலம், சேஷ்டபலம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த பலங்கள் எல்லாத்தோடும் இவர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அதே போல உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தசாபுத்தி எவ்வாறாக இருக்கிறது, நல்ல தசாபுத்தியாக இருக்கிறதா அல்லது தீமை தரக்கூடிய தசாபுத்தியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்து 100க்கு 75% வீதமான விஷயங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் பிரகாரம் தான் பலன்கள் அமையும் என்பதுதான் உண்மை. ராசி பலன்கள் என்பது ஒரு 25 முதல் 30% வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நன்மையான தசாபுத்தி அமைப்புகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயமாக நான் தருகின்ற இந்த ராசி பலாபலன்கள் உங்களை போய் சேரும். அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு பாப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், நோய் பிணி சிக்கலை தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற இந்த பலன்கள் உங்களை போய் சேருவதில் தாமதங்கள், தயக்கங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறாயின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ராசினருடைய பலாபலன்களை நட்சத்திர வாரியாக பார்ப்போம்.
2022 October மாதம் 18ஆம் தேதி முதல் 2022 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை ராசி பலாபலன்கள் தமிழ் மாதத்திற்கு அமைவாக ஐப்பசி மாத பலன்களைத்தான் இப்பொழுது கொடுக்க போகிறேன். இது ரிஷப ராசிக்குரிய பலன்கள். ரிஷப ராசி என்று சொல்கின்ற பொழுது, ரிஷப ராசி அல்லது இடபராசி என்று சொல்கின்ற பொழுது கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள், ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய 1ஆம், 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள், மிருகசீர நட்சத்திரத்தின் 1ஆம் 2ஆம் பாதங்களில் பிறந்த நீங்கள் தான் ரிஷப ராசி அல்லது இடப ராசிக்கு சொந்தக்காரர்கள். உங்களுக்கு தான் இந்த பலன்களை கொடுக்க போகிறேன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது, ஒரு அசுப கிரகம் ராசிக்கு 6ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது நிச்சயமாக உங்கள் உடலிலே இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் விலகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களுடைய கவலைகள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக தீரப்போகிறது. அதே போல கடந்த காலங்களிலே உங்களுக்கு எதிராக செயற்பட்ட பகைவர்கள், எதிராளிகள் அனைவரும் இப்பொழுது உங்களிடம் வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கோரி செய்த தவறை உணர்ந்து உங்களோடு கரம் சேர்த்துக் கொள்வார்கள். அதே போலத்தான் நீங்கள் ஒரு பெரிய கடன் சிக்கலிலே மாட்டுப்பட்டிருந்தால் அந்த சிக்கலிலிருந்து நீங்கள் இப்பொழுது விடுபடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுவேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஏதாவது போலீஸ் வழக்குகளில் சிக்கலுக்குள்ளாகி இருந்தால் அந்த சிக்கலிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள் நிச்சயமாக. நீங்கள் ஒரு கூட்டு வியாபாரம் செய்வராக இருந்தால் நிச்சயமாக அந்த கூட்டு வியாபாரத்திலே கடந்த காலங்களிலே வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இப்பொழுது ஒரு சுமூகமான நிலைக்கு நீங்கள் திரும்புவீர்கள். அந்த கூட்டு வியாபாரத்தின் மூலமாக ஒரு லாபத்தினை நீங்கள் இப்பொழுது எதிர்பார்க்கலாம் என்று சொல்லுவேன். அதே போல புதன் உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்வை செலுத்துவதால் நீங்கள் எண்ணிய அனைத்து கர்மங்களையும் எந்த விதமான சிக்கல்களும் இன்றி நிறைவேற்றக்கூடிய அந்த அமைப்பு இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுவேன். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாகவத்தில் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் பாவம் என்று சொன்னால் ருணரோக சத்துருஸ்தானம். ஆகவே இங்கே இருக்கின்ற கேது பகவான் உங்களுக்கு நிச்சயமாக நோய்களை தரமாட்டார், பெரிய சிக்கல்களை கொடுக்க மாட்டார். பயப்படாதீர்கள், உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் தீர்க்கப் போகிறார். அதே போல உங்களுக்கு வேண்டிய பணத்தொகையை அவர் இப்பொழுது கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார். கடந்த காலங்களிலே உங்களோடு சண்டையிட்டவர்கள், பகை உணர்வோடு செயற்பட்டவர்கள் அத்தனை பேரும் இப்பொழுது உங்களோடு கரம் சேர்க்கப் போகிறார்கள். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் பாவத்திலே அமர்ந்திருக்கிறார். இது மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் 11ஆம் பாவம் என்பது லாபஸ்தானம். அது உங்கள் தொழில் மூலமான லாபங்களாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய வியாபார லாபமாக இருக்கலாம். இப்பொழுது நீங்கள் தொழிலிலே சாதிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த தொழில் மூலமான மாற்றங்களாக இருக்கலாம் அல்லது வேறு வகையான நன்மைகள், அதாவது பதவி உயர்வு, உங்களுடைய சம்பள உயர்வு அல்லது வேறு ஏதாவது நன்மைகளை எதிர்பார்த்திருந்தால் அவையெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது என்று சொல்லுவேன். கடந்த காலங்களிலே உங்களுக்கு உங்களுடைய தொழிலை நீங்கள் தொலைத்திருந்தால் அல்லது உங்கள் தொழில் பறிக்கப்பட்டிருந்தால் அல்லது நீங்கள் தொழிலை இழந்திருந்தால் அந்த தொழிலை நீங்கள் மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் எல்லாம், உங்களுக்கு தொல்லை கொடுத்த உயர் அதிகாரிகள் எல்லாம் இப்பொழுது மறைந்து விலகி வேறொருவர் வந்து உங்களுக்கு தொழில் மூலமாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்று சொல்வேன். அதே போல உங்களுடைய உடல் நலத்திலும் கூட இப்பொழுது நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நீங்கள் இழந்த பொருளையும் பணத்தையும் மீண்டும் சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருப்பதால் ஏதாவது வகையில் பொருள் லாபங்களை தன லாபங்களை பெறுவீர்கள் என்பதுதான் உண்மை. அது லொத்தர் மூலமாக இருக்கலாம் அல்லது பூமியிலிருந்து விளைகின்ற மாணிக்க ரத்தினங்கள் மூலமாக இருக்கலாம். ஏதோ மூலமாக நீங்கள் பணத்தொகையை பெறுவீர்கள். அல்லாவிட்டால் உங்களுக்கு எதிராக ஏதாவது வழக்குகள் தொடரப்பட்டிருந்தால் அந்த வழக்குகளின் மூலமாக வருகின்ற நஷ்ட ஈடுகளாக இருக்கலாம். எப்படியோ ஒரு பணத்தை நீங்கள் நிச்சயமாக இந்த காலத்திலே பெறுவீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய உடல் நலத்திலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஏதாவது நோய் பிணியினால் நீங்கள் பாதிப்படைந்திருந்தாலும் கூட இப்பொழுது உங்களுடைய ஒரு மனநலம், உங்களுடைய உடல் நலம் மனநலம் எல்லாம் சிறப்பாக இயங்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது என்றுதான் சொல்லுவேன். அதே போல உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்வை செலுத்துகிறார். 3 என்று சொன்னாலே அது உங்களுடைய தைரியஸ்தானம். இந்த தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் தந்தை மூலமாக வரக்கூடிய அத்தனை நன்மைகளையும் லாபங்களையும் நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். அதே போல உங்களுடைய தைரியம், வெற்றி, வீரியம், புகழ் இவையெல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பராக்கிரமம் எல்லாம் பலராலும் பாராட்டப்படக்கூடிய அமைப்பிலே இருக்கும் என்று சொல்லுவேன். உங்களுடைய ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் வீடு என்றால் அது உங்களுடைய புத்திரபாக்கிய அமைப்பை பற்றி பேசலாம், உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஆகவே இந்த ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் நீங்கள் நீண்ட காலமாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் தற்பொழுது நீங்கள் ஒரு அழகான ஒரு குழந்தையை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சாஸ்திரங்களிலே கலைகளிலே நீங்கள் தேர்ச்சி பெற்றவராக இருப்பீர்கள். இந்த காலத்திலே அவற்றையெல்லாம் நீங்கள் தேடி உணர்ந்து கற்று தேர்வீர்கள் என்று சொல்லுவேன். அதே போல உயர்கல்வியை கற்பதற்கு நீங்கள் இப்பொழுது வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இப்பொழுது அமையப் போகிறது. நிறைந்த செல்வத்தை நீங்கள் பெற்று ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய அமைப்பு வருகின்ற காலத்தில் உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய கலஸ்தர பாவத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு நீங்கள் நீண்ட நாட்களாக திருமணத்தை எதிர்நோக்கி இருந்தால், திருமணம் உங்களுக்கு தள்ளுபடியாக போய்கொண்டிருந்தால் நிச்சயமாக அந்த கடந்த காலங்களில் உங்களுக்கு இழுத்து கொண்டிருந்த இழுபறியாக இருந்த திருமணங்கள் எல்லாம் போல சிறப்பாக நடைபெற்று நீங்கள் திருமண வாழ்க்கையிலே பிரகாசிப்பீர்கள். உங்களுக்கு வருகின்ற மனைவி மூலமான லாபங்கள், அந்த மனைவியின் குடும்பத்தின் மூலமாக வருகின்ற லாபங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக வரப்போகிறது. அதே போல நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்பவராக இருந்தால் கடந்த காலத்திலே உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் ஈடு செய்யக்கூடிய அளவிலே இப்பொழுது உங்களுக்கு லாபங்கள் வரப்போகிறது. அதே போல உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் மேலும் மேலும் விரிவுபடுத்திக் கொள்வதற்கு பல கிளைகளை ஆரம்பித்து லாபங்களை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லது அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவோ உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை நன்மைகளையும் சலுகைகளையும் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள் என்று சொல்லுவேன். சனி பகவானும் உங்களுடைய 11ஆம் வீடாக்கி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே கொடுமையான கொடூரமான மூர்க்கர்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபங்கள் ஏற்படலாம் அல்லது ஏதோ ஒரு வழக்குகள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய நஷ்ட ஈடு தொகை நீங்கள் பெறுவீர்கள். கருமை நிறமான வியாபாரங்கள் செய்வது, கருமையான தானியங்களாக இருக்கலாம் அல்லது இரும்பு போன்ற விஷயங்களால் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் லாபங்கள் எல்லாம் உங்களுக்கு சேரப்போகிறது.
நான்காம் இடம் செவ்வாயால் பார்க்கப்படுகிறது. நான்காம் இடம் செவ்வாயால் பார்க்கப்படுகின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய நன்மைகள், அரசாங்க அதிகாரிகளால் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் இவையெல்லாம் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். பூமியாலும் காணியாலும், காணி பூமி இவற்றால் உங்களுக்கு அநேக நன்மைகள் வரப்போகிறது. அதே போல விவசாயத்தில் ஈடுபடக்கூடியவராக இருந்தால் நிச்சயமாக விவசாயத்தின் மூலமாக கூட நல்ல வசூலையும் நல்ல லாபத்தினையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, இவையெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் நல்ல தசாபுத்தி அமைப்புகள், யோக தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால், ஐந்தாம் அதிபதியினுடைய தசாபுத்தி அல்லது ஒன்பதாம் அதிபதியுடைய தசாபுத்தி அமைப்புகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் கூறிய அத்தனை இந்த நன்மைகளும் உங்களை போய் தப்பாமல் தவறாமல் சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தின் பிரகாரம், உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் அசுப தசாபுத்தி அமைப்புகள், மாரக தசாபுத்தி அமைப்புகள், ஆறாம் அல்லது எட்டாம் அதிபதியினுடைய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் தருகின்ற இந்த அசுப பலன்கள் ஏதோ வகையிலே உங்களை போய் தாக்கும், உங்களை போய் பாதிக்கும் என்பதுதான் உண்மை. அவ்வாறானவர்கள் நிச்சயமாக கிரக பரிகாரங்கள், அதே போல இறை வழிபாடுகள், நவக்கிரக பூஜைகள் எல்லாம் செய்து புண்ணியங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இப்பொழுது வக்ரம் பெற்றிருக்கிறார். இதனால் உங்களுடைய மன கஷ்டங்கள், அதாவது உங்களுடைய ராசி என்று சொல்லப்படுகின்ற உங்களுடைய உடம்பு, உடலை பற்றி பேசக்கூடிய இடம் இந்த ராசி. ஆகவே உங்களுடைய மன சம்பந்தமான பாதிப்புகள், உடல் நலன் சம்பந்தமான பாதிப்புகள், உஷ்ண சம்பந்தமான கோளாறுகள், இரத்த சம்பந்தமான பாதிப்புகள், தலைவலி, வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், கேஸ்ட்ரைட்டிஸ் கோளாறுகள் இவையெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வகையிலே செவ்வாய் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறார். ஆகவே மிக கவனமாக, மிக நிதானமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தீயவர்களோடு பழகாதீர்கள். உறவு வைத்துக் கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள், சிக்கல்களை அவர்கள் கொடுப்பார்கள். அதனால் உங்களுக்கு மன ரீதியிலே பெரிய பாதிப்புகள், தாக்கங்கள் ஏற்படலாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இப்பொழுது சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கின்ற பொழுது ஒன்பதாம் வீடு என்று சொல்லப்படுகின்ற பாகியஸ்தானம் பாதிக்கப்படும். பாகியஸ்தானம் என்று சொன்னால் தந்தை, தந்தையின் மூலமாக வரக்கூடிய நன்மைகள், தந்தைக்கும் உங்களுக்கு இடையிலான தொடர்புகள், இவையெல்லாம் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களுடைய பொருள் இழப்பு, சொத்து இழப்பு இவையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறால் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனதை அங்கும் இங்கும் தளர விடாதீர்கள். முடிந்தவரை தியான பயிற்சியை செய்து பழகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஏழாம் பாவகத்தை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுடைய திருமணம் பாதிப்படைகிறது அல்லது பேசப்பட்ட திருமணம் காலதாமதமாக நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. அதே போல குடும்ப வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள், சிக்கல்கள், வீண் சண்டைகள், சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பார்த்து நடந்து கொள்ளுங்கள். எப்படியான பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். இல்லாவிட்டால் ஏதோ வழியிலே உங்களுக்கு வந்து குடும்ப ரீதியிலே பிரிவுகள் வரலாம், சிக்கல்கள் வரலாம். சிலருக்கு விவாகரத்துக்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பார்த்து நடந்து கொள்ளுங்கள். பயணங்களை முடிந்தவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல கூட்டு வியாபாரம் செய்வதை இந்த காலத்திலே தள்ளி போடுங்கள், செய்யாதீர்கள். கூட்டு வியாபாரத்தில் உங்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் வரலாம், பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய எட்டாம் பாவகம் செவ்வாயினால் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் எட்டாம் பாவகத்தை பார்ப்பது உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு ஒரு நல்ல அமைப்பாக சொல்லப்படவில்லை.
எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற பொழுது வாகனங்களிலே செல்கின்ற பொழுது உங்களுக்கு வீண் சிக்கல்கள், பிரச்சனைகள், எதிர்பாராத விபத்துக்கள், மேலே இருந்து கீழே விழுதல் அல்லது விஷதோஷங்கள், விஷரோகங்கள், நஷ்ட ஈடுகள் செலுத்துதல், அதாவது நீங்கள் ஏதாவது தண்டப்பணம் செலுத்துவது, போலீஸ் வழக்குகள், அதே போல தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அபகீர்த்தி, அவமானங்கள், உங்களுடைய மர்மஸ்தானங்களில் வரக்கூடிய நோய்கள், அதே போல சத்திர சிகிச்சைகள் இவையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இரத்த சேதங்கள், இரத்த பாதிப்புகள் வரலாம், பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு சர்க்கரை வியாதியாளராக இருந்தால், நோயாளராக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய நோய் சம்பந்தமாக பார்த்து அதுக்குரிய மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய பணம், பர்ஸ் இவையெல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். திருடர்கள் மூலமாக ஏதாவது சில சிக்கல்கள், தனநாசங்கள், சேதங்கள் ஏற்படலாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவே ரிஷப ராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாச பலன்கள். இதே போல மற்றொரு மாத பலனிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW.